அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க சிவகங்கை குட்டை பசு விற்பனைக்கு இருக்குது. மாடு வந்து ரெண்டே முக்கால் அடி உயரம்தான் இருக்குது. மாடு கொஞ்சம் கூச்ச சுபாவம், தலை ஈத்து கிடேரியாக இருக்குது. இன்னும் சினை ஆகலை. நல்லா அழகு லட்சணமான சுழி சுத்தமான ஒரு கிடேரி. மாடு வந்து ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கு. இன்னும் செனை உறுதி செய்யப்படலை. ஒரு வீட்டுக்கு அழகு லட்சணமாக ஒரு நாட்டு பசு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த பசுவை வாங்கிக்கலாம்.
இரு பொண்ணு, இருப்போம்.
கிடேரி இது வந்து புங்கனூர் சினை ஊசி போட முடியும் அப்படின்றவங்க இந்த பசுவை வாங்கி சினைப்படுத்தி இது பண்ணிக்கலாம்.
இரு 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 இரு
ஒரு நல்ல அழகான கிடேரி. தலையில் மட்டும் கொஞ்சம் லைட்டாக சந்தன நிறம் இருக்கும். கொசுக்காண்டி மஞ்சள் தடவி இருக்கும், அதான் அந்த மஞ்சள் நிறம். மற்றபடி மாடு வந்து சுத்த வெள்ளை நிறமாக இருக்குது. நல்லா குட்டை, அழகு லட்சணமாக நம்ம வீட்டில் நம்ம நிப்பாட்டி பராமரிக்கலாம். ஒரு லட்சுமிகரமான பசு. பசு வந்து தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மிக அழகான அழகு லட்சணமான நாட்டுக்குட்டை பசு. விலை வந்து பதினெட்டாயிரம் ரூபாய் சொல்கிறோம். இதில் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி திண்டுக்கல், பழனி, திருப்பூர் வழியில் நம்ம வண்டி வந்து வரோம். வர்றவங்களுக்கு வந்து பாதி டிரான்ஸ்போர்ட்டு மூவாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுக்கலாம். இல்லைன்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம், தாராபுரம், பல்லடம், இல்லைன்னா திருப்பூர், இந்த நாலு ஊருக்கு போகிற வழியில் மாடு தேவைப்படுறவங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம்.
இரு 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 இரு
தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மிக அழகு லட்சமான பசு, சுழி சுத்தமான பசு, நல்ல குட்டை ரக பசு.
இரு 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 இரு.
மற்ற பசுவெல்லாம் அவுத்து விட்டதுனால அது ஓடுறதுக்கு முயற்சி பண்ணுது.
வா வா.